உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு வானத்துக்கும் பூமிக்கும் சொந்தக்காரராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்றுக் கொள்ளுகிறோம். அதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை உங்கள் மேல் என்றென்றும் இருப்பதாக. இன்றைய நாளிலே உங்களுக்காய் கர்த்தருடைய வேத வசனம் ஒன்றை நான் வாசித்து உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். உபாகமம் 1வது அதிகாரம் 31வது வசனம். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்துக்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுமந்து செல்லுகிற தேவன். நீங்க நடக்கும்போது உங்களோட கூட சேர்ந்து நடக்கிற தேவன். ஏனென்றால் அவர் உயிரோடு இருக்கிறார். நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அதுக்கேற்றபடி தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒருவர். அதாவது நீங்கள் நடந்து செல்லும் போது உங்களோட கூட நடந்து செல்லுகிற தெய்வம் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து அவருடைய சீடர்கள் நடந்து வழியிலே பேசிக்கொண்டு போன போது அவர்களோடு சேர்ந்து அவர் நடந்து போனார். அவர்கள் கதைக்கிறதை அவர் கேட்டு அவர்களுக்கு மாறுத்தரம் பதில் சொன்னார். மீண்டும் அவர்கள் சாப்பிடும்படி ஒரு இடத்துக்கு போன போது இயேசுவும் அவர்கள் மத்தியில் போயிருந்து சாப்பிடும்படி அவர்கள் அப்பத்தை எடுத்த போது அவர் ஸ்தோத்திரம் பண்ணி அதை ஆசீர்வதித்து கொடுத்தார். அவர்கள் அவரை பார்க்கும்போது அவர் மறைந்து விட்டார். இப்படியாய் தேவன் மனிதர்களோடு கூட நடக்கிறவர், மனிதனோடு கூட நடந்து பேசி கதைக்க விரும்புகிற ஒரு தெய்வம். எங்கேயாவது ஒரு தேவாலயத்துக்குள்ள மூடப்பட்ட கதவுகளுக்குள்ளே சிறை வைக்கப்பட்ட ஒரு தெய்வம் அல்ல இயேசு. இயேசு சிறை வைக்கப்பட்ட ஒரு கைதியை போல ஒரு தேவாலயத்தில் அடைத்து வைத்திருக்கிற இடத்துல இருக்கிறவர் அல்ல அவர். அவர் சர்வத்துக்கு மேலான தேவன். மனிதன் வாரத்தில் ஒரு நாள் போகிறான், தேவாலயத்தை திறக்கிறான், அங்கே இயேசுவே என்று சொல்லுகிறான். அங்கே இயேசு இல்லை. இயேசுவை பூட்டி வைத்து கதவை திறந்து விட மனிதன் யார்? சர்வ வல்லமுள்ள தேவன் அல்லவா அவர்? இந்த சர்வ வல்லமுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை கவனித்து பாருங்கள். அவர் உங்களை சுமந்து செல்லுகிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு கழுகு தன் குஞ்சுகளை எப்படி சுமந்து காக்கிறது போல அவர் உங்களை சுமந்து செல்லுகிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு முறை ஒரு கதையை இப்படியாய் கேள்விப்பட்டேன், நீங்களும் அறிந்திருப்பீர்கள். அதனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவோடு அநேக நாட்கள் நடந்து சென்ற ஒரு மனிதனாயிருந்தான். அவன் இயேசுவை குறிப்பிட்ட நேரத்திலே இயேசுவை சந்திக்கிற ஒரு மனிதனாய் இருந்தான். இயேசுவும் அந்த குறிப்பிட்ட அவனுடைய ஜெப நேரத்துக்கு வருவார். ரெண்டு பேரும் பேசி கதைத்து கொள்ளுவார்கள். சில நேரங்களிலே இயேசு அவனோடு கூட அவன் நடந்து போகும்போது அவனோடு கூட ஜெபம் முடிந்து நடந்து செல்லுகிற நேரத்திலே இயேசுவும் அவனோடு கூட நடந்து செல்லுவார். இப்படியாய் பல முறை, பல நாட்கள், பல மாதங்களாகி அது பல வருஷங்களாயும் அந்த நட்பு தொடர்ந்தது. இயேசு உங்களை சிநேகிதன் என்று அழைக்கிற ஒரு நல்ல சிநேகிதனாய் இருக்கிற தேவன். அப்படியாய் இருவரும் பழகுவார்கள், நடந்து செல்லுவார்கள். இயேசுவிடம் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை அந்த மனிதன் சொல்லுவார். ஒரு நாள் இந்த மனிதனுக்கு வாழ்க்கையிலே கவலைகளும் துக்கங்களும் பிரச்சனைகளும் அதிகரித்து விட்டது. அப்பொழுது எங்கேயாவது இளைப்பாற வேணும் என்று அவன் நினைத்தான். அப்பொழுது அவனுக்கு ஒரு ஞாபகம் வந்தது. ஒரு ஆற்றோரம் இருக்கிறது. அந்த இடம் முழுவதும் சுத்தமான மணலாய் அந்த பகுதி காணப்பட்டது. அதில் நடப்பதற்கு நல்லா இருக்கும், அந்த இடத்துல இளைப்பாறவும் நல்லா இருக்கும் என்று சொல்லி அன்றைய நாளிலே அவன் ஜெபம் பண்ணினான். இயேசு கிறிஸ்துவை காண முடியவில்லை அவனால். அவன் அந்த ஆற்றோரத்துக்கு போனான். அதில் இருந்த ஒரு கதிரையிலே அவன் இருந்தான். இருந்து, இயேசு இன்றைய நாளில் வரவில்லையே, என்னுடைய வாழ்க்கையிலே நிறைய பிரச்சனைகள், யாரிடம் சொல்ல முடியும், என் துக்கங்கள் மகா கொடியதா இருக்கிறது, ஏன் நான் வாழ வேண்டும், மரித்தால் நல்லமே என்று சொல்லுகிற அளவுக்கு அவனுடைய போராட்டங்கள் அதிகரித்து கொண்டே இருந்தது. இவ்வளவு நாளும் என்னோடு கூட பழகின இயேசு இன்றைக்கு இந்த ஆபத்தான நேரத்தில் அவர் என்னுடைய வாழ்க்கையிலே கூட இல்லை என்கிற ஒரு கவலையும் ஆதங்கமும் அவனை வாட்டி வதைத்தது. அப்பொழுது இயேசு வந்தா என்ன, வராவிட்டால் என்ன, நான் நடந்து போகட்டும் என்று சொல்லி அந்த ஆற்று ஓரத்திலே அவன் நடக்க ஆரம்பித்தான். அந்த மணல்களுக்குள்ளே அவனுடைய கால்கள் பட ஆரம்பிக்க போது அவனுக்கு கஷ்டமா இருந்த மணல் குத்துவது கூட அவனுக்கு கஷ்டமா இருந்தது. ஏண்டா இருதயம் அதை விட குத்தி கொண்டிருக்கிறது, வலித்து கொண்டிருக்கிறது, வேதனையும் வியாகுலமும் அவனை நிரம்பி இருக்கிறது. அவன் அப்படியே நடந்து போய் மீண்டும் தான் இருந்த அந்த கதிரையை நோக்கி திரும்பி நடந்து வந்து இருந்தான். அவன் தன்னுடைய நாடியிலே கையை வைத்து கொண்டு சோர்ந்து போய் காணப்பட்டான். திடீரென இயேசு அந்த இடத்திலே தோன்றினார். அவன் ஆச்சரியப்படவில்லை. நான் இவ்வளவு கஷ்டமா இருக்கிறேனே, இவ்வளவு நடக்கும் இந்த வளமையா என்னோட நடப்பதற்கு பல இடங்கள்ல வந்தவர் இன்றைக்கு இந்த இடத்துல வரவில்லையே என்று அவன் கவலைப்பட்டான். அப்பொழுது அவன் இதை இயேசுவிடம் சொன்னான். அப்பொழுது இயேசு சொன்னார், நீ நடக்கவில்லை, நான் தான் நடந்தேன் என்று சொன்னார். அப்பொழுது அவனுக்கு அது ஆச்சரியமா இருந்தது. இவர் என்ன சொல்லுகிறார் கர்த்தர், அவர்தான் நடந்ததாம், நான் நடக்கவில்லை என்று. அப்பொழுது இயேசு சொன்னார், நீ இந்த ஆற்றோரத்திலே இந்த மணல் பகுதிகளிலே நீ நடந்து சென்றாய். அந்த நடந்து சென்ற இடமெல்லாம் பார், உன்னுடைய கால் தடங்கள் இருக்கிறதல்லவா, அந்த தடங்களிலே உன்னுடைய காலை வைத்து பார், அந்த அடையாளம் பொருந்தினால் அது உன்னுடைய கால். அதன் பிற்பாடு நான் என்னுடைய கால்களை அந்த கால் தடங்கள் மேல் வைப்பேன், அது பொருந்துமானால் நடந்தது நான், அந்த அடையாளம் பொருந்தவில்லையானால் நடந்தது நீ தான் என்று சொன்னார். இவனுக்கு ஆச்சரியமாய் போய்விட்டது. அப்பொழுது அவன் போய் தன் கால்களை வைத்து அந்த பாத சுவடுகள் மேலே வைத்து பார்த்தான். ஆனால் அந்த பாத சுவடுகளை வைக்கும்போது நடந்த கால்களும் இவனுடைய காலும் பொருந்தவில்லை. இவனுக்கு ஒரே ஆச்சரியமாய் போய்விட்டது. இயேசு வந்தார். இயேசு தன்னுடைய கால்களை அந்த பாத சுவடுகள் மேல் வைத்தார். அது 100% கரெக்டாக பொருந்திட்டது. அப்பொழுது இயேசு சொன்னார், எனக்கு தெரியும் உன் வாழ்க்கையில பிரச்சனைகள், போராட்டங்கள், துன்பங்கள், உன்னால நடக்க முடியவில்லை, வாழ்க்கையிலே நடக்க முடியவில்லை. ஆகவே நீ நடக்க முடியாத இந்த நேரத்தில் நான் உன்னை சுமந்து கொண்டு நான் நடந்து போய் நடந்து வந்து உன்னை இந்த இடத்திலே இருத்தினேன், இந்த கதிரிலே இருக்கும்படி என்று சொன்னார். அப்பொழுது அவன் ஆச்சரியப்பட்டு போனான். நம்மை சுமந்து காக்கிற தேவன், நம்மை சுமக்கிற தேவன். நீங்க அவரை சுமக்க முடியாது இயேசுவை. இயேசு உங்களை சுமக்கிற தெய்வம். அந்த சுமக்கிற தெய்வம் உங்களை சுமந்து செல்லுகிற தெய்வம். தெய்வத்தை மனிதன் சுமக்க முடியாது. தெய்வம் வானம் பூமியும் கொள்ள முடியாத தெய்வம், மிகப்பெரிய தேவன். அந்த தேவனை மனிதன் சுமப்பதானால் அந்த மனிதன் தானே தேவனை சுமந்து தேவனுக்கு ஆறுதல் படுத்துறவனாய் இருக்க முடியும். அப்படி அது இருக்காது. தேவன் உயிரோடு இருக்கிறார் இயேசு. அவர்தான் உங்களை சுமக்கிற சர்வ வல்லமுள்ள கர்த்தர். ஆகவே இயேசு அவனை சுமந்ததே அவனுக்கு ஆறுதலா இருந்தது, சமாதானமாய் இருக்கிறது, ஆறுதலாய் பலனாய் ஜீவனாய் இருந்தது. அதே போல பிரியமானவர்களே, உங்களோட வாழ்க்கையில ஐயா ஆறுதல் இல்லாத போது, நடக்க முடியாத போது, சுமக்க முடியாத போது, யாரும் இல்லை என்று சொல்லுகிற போது இயேசு உங்களோடு வந்து உங்களோடு கூட இருந்து உங்களை சுமந்து செல்லுவார். ஆனா உங்களால் உணர முடியாம இருக்கும், பிற்பாடதை உணர்ந்து கொள்ளுவீங்க. அப்படியா உங்களோட வாழ்க்கை மாற இயேசு இன்றைய நாளில் சுமக்கும் தெய்வமாய் உங்களோட வாழ்க்கைக்குள்ள பிரவேசிக்க விரும்புகிறார். இந்த சுமந்து காக்கிற தெய்வமாகி இயேசுவை உங்களோட உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ள நீங்க விரும்புவீர்களானால் இன்றைய நாள் அவரை ஏற்றுக்கொள்ளுங்க. ஒரு சந்தர்ப்பத்தை அவர் தருகிறார். வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலையும் உங்களை சுமந்து சொல்லுகிற தெய்வம் அவர்.
நான் உங்களுக்கு ஜெபிக்க போகிறேன். என்னோட இணைந்து ஜெபியுங்கள். அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறார். ஆண்டவரை, சுமப்பார் இல்லாமல் தவித்து தங்கள் பாரங்களை சுமக்க முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் குடும்பங்களுக்காய் ஜெபிக்கிறேன். இயேசுவே, எனக்குள்ளே வாரும், என் பாவங்களை மன்னியும். இயேசுவே, என்னை சுமந்து செல்லும் என்று கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயங்களுக்குள்ளேயும் இயேசுவே நீங்க பிரவேசிங்க. சொந்த தெய்வமாய் அவருடைய பாவங்களை மன்னித்து உம்முடைய இரத்தத்தினால கழுவி அவர்களுக்கு நித்திய ஜீவனை தாரும். சுமந்து காக்கிற பட்சிகளை போல ஆண்டவரே இவர்களை சுமந்து கொள்ளும். ஆண்டவரே, அவங்களால சுமக்க முடியல, அவர்கள் தாங்களே தங்களுக்கு பாரமாய் இருக்கிறார்கள். ஆண்டவரே, மனமிறங்கும் தெய்வமே இயேசுவே, அவர்களை சுமந்து கொள்ளும் தேவனே. ஒரு தாய் தன் பிள்ளையை சுமப்பது போல அவர்களை சுமந்து செல்லும்படியாய் ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதுக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, இதுவரையும் உங்களை சுமந்து காக்காத ஒரு அனுபவம் உங்களுக்கு. ஆனா இன்று இயேசு உங்களை சுமந்து செல்லும் தெய்வம் உங்களோட வாழ்க்கையில் இருக்கிறார். ஆமேன்.